அனைவருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். சிவனுக்கு சிவராத்திரி அப்படின்னா அம்பிகைக்கு நவராத்திரி சிறப்பானதா கொண்டாடப்படுது. இந்த 9 நாட்கள் துர்காதேவியினுடைய 9 அவதாரங்களை குறிப்பிடப்படுது. மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, சாமுண்டி, நரசிம்மி இப்படி துர்க்கையினுடைய 9 அவதாரங்களை போற்றி வணங்கக்கூடிய விழாவாகத்தான் நவராத்திரி கொண்டாடப்படுது. இந்த 9 நாட்களையும் 3 3 நாளா பிரிச்சு வழிபாடு நடக்குது. முதல் 3 நாட்கள் மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி அப்படிங்கிற பெயர்கள்ல துர்க்கைக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுது. அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி இந்த பெயர்கள்ல துர்க்கைக்கு சிறப்பு பூஜை நடக்கும். இறுதியில வரக்கூடிய 3 நாட்கள் சரஸ்வதி, சாமுண்டி அப்படிங்கிற பெயர்கள்ல அம்பிகைக்கு பூஜை செஞ்சு சரஸ்வதி பூஜைகளோட நவராத்திரி நிறைவு பெறுது. சரி, இந்த நவராத்திரி 9 நாட்கள் வழிபட என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னொரு காலத்துல வரமுனி அப்படிங்கிற பேர் கொண்ட சக்தி வாய்ந்த முனிவர் ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. இவருக்கு அவரை விட யாருமே வல்லவன் இல்லை அப்படிங்கிற தற்பெருமை இருந்திருக்கு. தனக்கு நிகர் தானேதான் அப்படிங்கிற கர்வத்தோட இருந்தாரு. அப்படி ஒரு சூழ்நிலையில தலைகணம் உச்சத்துக்கு போன வரமுனி என்ன பண்ணாரு அப்படின்னா, எருமை உருவத்தோட அகத்தியர் முனிவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அட்டகாசம் செஞ்சு அவமரியாதையா நடந்துகிட்டாரு. வரமுனி இப்படி செஞ்சதால கோபம் கொண்ட அகத்தியர் மத்த முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து வரமுனிக்கு எருமையாக போவாய் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சாபமிடுறாங்க. அதே சமயத்துல ரம்பன் அப்படிங்கிற அசுரன் அக்னி பகவான நினைச்சு கடும் தவம் பண்றாரு. ரம்பனுடைய தவத்தை பார்த்து மகிழ்ந்த அக்னி தேவன் ரம்பனின் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ரம்பன், எனக்கு மிக பலசாலியான சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ரம்பன் வேண்டிய வரத்தை கொடுத்த அக்னி தேவன், நீ எந்த பெண் மீது ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி அருள் புரிகிறாரு. இதை கேட்டு உற்சாகத்தோட காட்டுக்குள்ள நடந்து போறாரு ரம்பன். முனிவர்களால காட்டெருமையா சபிக்கப்பட்ட வரமுனிய பார்த்து காதல் கொள்றாரு. ரம்பனும் எருமையா உருவெடுத்து வரமுனி கூட இணைந்து அசுரனான மகிஷாசுரனை மகனா பெத்தெடுக்கிறாங்க. மகிஷாசுரன் 10,000 ஆண்டுகள் பிரம்மனை நோக்கி கடும் தவம் செய்யறான். மனம் மகிழ்ந்து பிரம்மன் தோன்றி வேண்டிய வரத்தை கேள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மகிஷாசுரன் கேக்குறான், எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணாலதான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறான். மகிஷாசுரன் வேண்டிய வரத்தை பிரம்மன் கொடுக்கிறாரு. மகிஷாசுரனினுடைய அட்டகாசம் அதிகரிச்சதால தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணுவை சரணடைகிறாங்க. அப்போ மகாவிஷ்ணு சொன்னாரு, தேவர்கள் யாராலும் இந்த அசுரனை தோற்கடிக்க முடியாது, ஒரு பெண்ணால் மட்டுமே அவனை சம்ஹாரம் செய்ய முடியும், அதுவும் மகா சக்தியால் தான் முடியும் அப்படின்னு சொல்றாரு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்னா கூடி வழிபாடு நடத்துறாங்க. அந்த வழிபாட்டுல சத்வ, ரஜஸ், தமஸ் அப்படிங்கிற மூன்று குணங்களையும் ஒன்றாக பெற்ற மகாலட்சுமியா அம்பிகை தோன்றுறாங்க. தேவர்களை காக்க வந்த தேவிக்கு சிவபெருமான் சூலம் கொடுக்கிறாரு, அக்னி சக்திய கொடுக்கிறாரு, வாயு பகவான் வில்லும் அம்பரா துணியும் கொடுக்கிறாரு. தேவி மகிஷாசூரனை சம்ஹாரம் செய்யறதுக்கு ஆவேசத்தோட புறப்படுறாங்க. மகிஷாசூரனுக்கும் அம்பிகைக்கும் கடும் போர் நடந்து அந்த போர் முடிவுக்கு வருது. இறுதியில மகிஷாசூரன் அழிந்து போறான். இப்படி அம்பாள் மகிஷாசூரனை அழித்தது அஷ்டமி தினத்துல. தேவர்கள் அம்பாளை வணங்கி வழிபடுவது அடுத்த நாளான நவமி தினம். அம்பாள் இருப்பிடம் சென்றது அதற்கு அடுத்த நாளான தசமி. அதனால இந்த நாட்கள் தான் நவராத்திரியினுடைய கடைசி 3 நாட்களா இருக்கு. இப்படித்தான் நவராத்திரி வந்ததா புராணங்கள் சொல்லுது. நவராத்திரியினுடைய முதல் நாள்ல நவதுர்க்கையானவள் பார்வதி தேவியாக சைலபுத்ரி அப்படிங்கிற திருநாமத்தோடு அவதரித்து, இரண்டாவது நாள்ல பிரம்மச்சாரணியாக தவக்கோலம் பூண்டு தனக்கு வேண்டுகிற ஆற்றல்களை எல்லாம் பெறுறாங்க. மூன்றாவது நாள்ல அந்த தவத்தின் பயனாக கிடைத்த சிவபெருமானின் அடையாளமான சந்திர புரையுடன் சந்திர காண்டாவாக காட்சி தர்றாங்க. இறைவனோடு இணைந்ததுக்கு அப்புறமா சக்தியும் சிவனும் இணைந்து இந்த உலகத்தை உருவாக்குகின்ற கூஷ்மாண்டா தேவியாக நான்காவது நாள்ல அருள் புரிகிறாங்க. ஐந்தாவது நாள்ல ஆறுமுக பெருமான இந்த உலகுக்கு தந்த தாயாகவும் ஸ்கந்த மாதாவாக காட்சி தர்றாங்க. ஆறாவது நாள்ல காத்தியாயன முனிவருக்கு மகளாகவும் பிறந்து காத்தியாயனியாக காட்சி தர்றாங்க. அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக கோபம் கொண்டு ஏழாவது நாள்ல மகா காளியாக காலராத்திரி அப்படிங்கிற திருநாமத்தோட அருள் செய்கிறாங்க. அசுர சம்ஹாரம் எல்லாம் முடித்து அன்னையை குளிர்வித்து மகா கௌரியாக அழகிய ரூபத்தில் தூய்மையின் பிம்பமாக நமக்கு காட்சி தர்றாங்க. சோழர் காலத்துல நவராத்திரி திருவிழா அரசு திருவிழாவாக கொண்டாடப்பட்டிருக்குங்க. நவராத்திரி பண்டிகைய முதன் முதல்ல ராமர் தான் கொண்டாடியதா புராணங்கள்ல சொல்லப்படுது. சந்திரகுப்தர் ஆட்சி காலத்துல நவராத்திரி விழா ஒரு வீர விழாவா கொண்டாடப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நவராத்திரியினுடைய 9 தினங்களும் நாம அம்பாள மனமுருக வேண்டிக் கொண்டால் நாம நினைச்சது எல்லாமே நடந்து நம்ம வாழ்க்கையும் வளமாக அமையும்.